ஓம் சக்தி வடகரையா சக்தி. இது அந்த கோவில் வந்து 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பழமையான கோயில் இது வந்து. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஐயர் கோயில், ஐயர் வந்து பார்த்த கோயில். இது வந்து முருகன் ஸ்தலம். இது வந்து முருகன் ஆண்டி கோலத்தில் வந்து இங்கே வந்து தவமாக இருந்து இந்த கோயிலில் வந்து வழிபட்டு இங்கே இருந்தவர். அவர் முருகன் இருக்கையில் காளி வந்து ஒரு அடைக்கலம் கேட்டு வந்தது. இது காளி வந்து தென்கரையில் உள்ளது, வடகரைங்கிறது அங்கே இருக்குது. அந்த ஐயர் வந்து பார்த்துட்டு இருந்ததுனால, ஐயர் கோவில் இருக்கிறதுனால காளி வரவும் அவங்களுடைய ஐயர் வந்து காளி வர்றதுனால அவரால் பார்க்க முடியாது. நீ மாமிசம் சாப்பிடுவே, நாங்கள் சாப்பிட முடியாது, அதனால் எங்களுக்கு பண்ண முடியாதுன்னு சொல்லி பூசையை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி செட்டியாரான எங்களை கூட்டியாந்து இந்த கோயிலுக்கு பூசை வச்சு தொண்டலையும் பண்ணிட்டு வரோம்.
சோழபுரம் கிராமத்தில் சுமார் 200 வருடம் பழமையான கோவில்தான் இந்த வடகரை காளியம்மன் கோவில். ஆதிகாலத்தில் இந்த கோவில் ஆண்டி ஐயா கோவிலாக தான் இருந்துள்ளது. காளரி திருவிழாவின் போது ஆண்டி ஐயாவிற்கு பூக்குழி இறங்குதல், வைபோகம் மற்றும் விநாயக பொங்கல் வைபோகம் நடைபெறும். காளியம்மனுக்கு மாவிளக்கு வைத்து பக்தர்கள் காணிக்கை செலுத்துகின்றனர்.
இது வந்து ஒரு நாள் பூசை அந்த அன்னைக்கு கலரி வந்து திருவிழா அன்னைக்கு வந்து திருவிழா முருகனுக்கு காலையில் ஃபுல்லாக அபிஷேகம் நடந்து எல்லாம் நடக்கும் பண்ணணும். சாயங்காலம் அவருக்கு வந்து பூக்குழி இறங்குவோம். பூக்குழி இறங்கிட்டு நாயப்பானை பொங்கல் வச்சு இறக்குவோம். அது
இந்த திருவிழா முடிந்த 15 நாட்கள் கழித்து தென்கரையில் அமைந்துள்ள காளியம்மனுக்கு குறிப்பிட்ட ஆண் வாரிசுதாரர்கள் சென்று வழிபடுவார்கள்.
அதாவது இந்த ஊர் வந்து சோழர்கள் காலத்தில் இங்கே அந்த ராஜா இங்கே வந்திருக்காரு. அவர் மகளை கூட்டிக்கிட்டு வேட்டைக்கு வந்திருக்கவர். மக வந்து வாய் பேசாமல் இருந்திருக்கு. இந்த வேட்டையெல்லாம் முடிஞ்சிட்டு வந்தோடனே இந்த கோட்டைக்கரையில் தான் ராஜா குடிசை விட்டு இங்கே தங்கி இருந்திருக்காரு. அப்போ இந்த தெய்வம் ஏன்ப்பா அவ்வளோ கவலையாக இருக்கா, என்ன செய்யணும்? ராஜா வந்து தெய்வம் கேட்டிருக்கு, என்ன செய்யணும்? என் மகன் இந்த மாதிரி பேசாமல் இருக்கு, அதை பேச வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வேட்டைக்கு தன் வாய் பேச முடியாத மகளுடன் வந்த சோழப் பேரரசர் வேட்டையாடிய பிறகு இரவு அப்போதைய விஜயபுரத்தின் கோட்டை கரையில் குடில் அமைத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கையில் இரவில் கனவில் வந்த பெண் தெய்வம், மன்னா, ஏன் மனவேதனையுடன் உள்ளாய் என கேட்டதற்கு, என் மகள் பிறவியிலேயே வாய்பேசாத ஊமை, நானும் வேண்டாத தெய்வமில்லை, பார்க்காத வைத்தியமில்லை, எனினும் என் மகளின் குறையை தீர்க்க வழியில்லாமல் தவிக்கிறேன் என்று கூறியுள்ளார். காலை எழுந்த மன்னன் மகளை பார்த்து வாய் போசியதை கண்டதும் மன்னான் பேரானந்தம் கொண்டு கிராமத்தில் உள்ள அறம் வளர்த்த நாயகி அம்மன் கோவிலுக்கு திருப்பணி செய்ததின் பேரில் விஜயபுரமானது சோழபுரம் என அழைக்கப்பட்டது.
என் பேர் சோழபுரம் விவசாயி தான். சமயத்துறை என் பேர். 40-45 வருஷம் என் வயசு, 45 வயசாயிடுச்சு. அந்த ஊரில் தான், சோழபுரத்தில் தான் விவசாயத்தான் இருக்கேன். இந்த கோயிலுக்கு எங்கள் ஊரில் இருக்கிற வடகரை காளியம்மன் கோயிலுங்கிறது ஆதிகாலத்திலிருந்து பல்லாண்டு காலமாக 100 ஆண்டு 120 ஆண்டு பல்லாண்டு காலமாகவே இருக்குது அந்த கோயில். எங்கள் கந்தன பொய்கைங்கிறது கந்தவன பொய்கை, கந்தன் வன பொய்கை, முருகன் கோயில் தான் இங்கே இருந்திருக்கு. அதில் பக்கத்தில் இருந்தது கந்தவன பொய்கை அப்படிங்கிறது பெரிய ஊரணி. அது ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 5-6 7-8 ஏக்கருக்கு மேலே அந்த பொய்கையே இருக்குது. அந்த ஊரணியத்தையும் தண்ணியத்தையும் எல்லாருமே இங்கே சோழபுரத்தில் இருக்கிற எல்லாருமே குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாருமே பயன்படுத்துவாங்க.
கந்தவன பொய்கை ஊரணியானது மன்னர்கள் காலத்தில் வெட்டப்பட்ட குடிநீர் ஆதார ஊரணி. இந்த ஊரணியை சுற்றி சந்தன மரம் மற்றும் இலுப்ப மரம் சூழ்ந்து காணப்படுமாம். இந்த ஊரணி தண்ணீரைதான் சிவகங்கை மன்னர் குடிநீரிற்கு பயன்படுத்தியுள்ளார்கள். இந்த கந்தவன பொய்கை வெட்டப்பட்ட நாளிலிருந்து எவ்வளவு வறட்சி காலத்திலும்ல நாள் நீர் வற்றியதில்லை. இந்த தண்ணீரை வைத்துதான் வடகரை காளியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்யப்படும். சோழபுரம் மட்டுமல்ல, சுற்று வட்டார அனைத்து கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இது நாள் வரை பயன்பட்டு வருகிறது.
அப்படி இருக்கையில் அந்த காளியம்மன் கோவில் எப்படி எப்படி வந்துச்சுன்னா, எனக்கு தெரிஞ்ச அளவுல மூதாதைகள் சொல்லி வச்சது, சொல்லி கொடுத்தது, தெரிஞ்சுக்கிட்டது. இது வந்து கேரளா பெண் தெய்வம். கேரளாவில இருந்து கருப்பன் காளியும் கேரளாவில இருந்து கருப்பன் வந்தவர். கொண்டுக மலையாளத்திலிருந்து கருப்பன் வந்தவர். அதுலேருந்து காளியும் அங்கிருந்து வந்து ரெண்டு பேரும் ஓடி வரையில கர்ப்பமாகி காளி வந்து வரையில 7 அவர் காளியோட அண்ணன் தம்பிகள் இவரை காளியை கொல்றதுக்காக விரட்டி வரையில இங்க வந்து வடகரை அப்படிங்கிற ஒரு உறிஞ்சல்ல வந்து ஒளிய போகையில அண்ணன் தம்பியை தேடி இருக்கையில பத்தேன் தென்கரையில போய் வடகரையில போய்
குடல் கிழித்து குன்றில் ஏறும் பெண்ணோடியே.
சூலாயுதத்துல வகுத்த கிழிச்சுக்கிட்டு பிள்ளையோட பத்திரகாளியா அப்படியே நின்றுச்சு. பக்கத்துல தென்கரையில வந்து முருகன் அடைக்கலம் கொடுத்து முருகனுக்கு பக்கத்துல போய் அடைக்கலம் ஆயிடுச்சு. அங்கே அடைக்கலமாகவும் யாருமே அங்கே அந்த ஆக்ரோஷமா இருக்கிறதுனால பெண்கள் யாருமே போய் வழிபடக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி அதோட சாபம் விட்டுருச்சு அந்த அம்மா காளியம்மா வந்து பெண்கள் யாருமே என்னை வந்து பார்க்கக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
பார்த்தால் அதே உன் உள்ளத்தை காட்டும் அம்மா, அனைவரையும் ஆதரிக்கும் தாயாகிய அன்னபூர்ணி நீ அம்மா. அன்புக்கும் பண்புக்கும் தான் நீயோர் அருள் வடிவாகும் அம்மா. உந்தன் மொழிதானே மேலோரோதும் வேதம், உந்தன் செயல்தானே எதிலும் இங்கே தர்மம். பொறுத்திருந்தால் பூமி மாதா நீயே, பொங்கி நின்றால் தர்மம் காக்கும் தாயே.
நல்ல ஞாபகம் இருக்கட்டும், இது ஏன் சமஸ்தானம்.
ஜக்கம்மா.